வணக்கம்ங்க, நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல ஃபேமிலியோட பொருள் காட்சி வேலூர் வேலூர் வந்திருக்கோங்க. Innovaல தான் வந்தேன். நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் லைவ் வீடியோ தான். டிஎன் இருபத்தி ஒன்பது வண்டி சொன்னாங்களே, ஆடு போட்டிருக்கிறது. ஃபேமிலியோட அதில் தான் வந்திருக்கேன். சண்டே பசங்க எல்லாருமே போனோம்னாங்க. ஆசைப்பட்டதுனால நம்ம சம்பாதிக்கிறதெல்லாம் நம்ம பசங்களுக்காக தான். அதனால ஃபேமிலியில பசங்க கூப்பிட்டா எங்கனாலும் போங்க. நாங்க பசங்க சொன்னோன்னா வந்துட்டோம். இந்த வேலூர்ல தான் பொருள் காட்சி போட்டிருக்கிறது. மைசூர் பேலஸ் மாதிரி பண்ணிருக்காங்க வேலூர்ல. நம்ம வீட்டாண்ட இருந்து கரெக்டா இங்க வரணும்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருங்க. நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் Innovaல தான் வந்திருக்கேன். வண்டி ரன்னிங்ல தான் இருக்கு, இன்னும் ஆஃப் பண்ணல. அப்படியே ஸ்டிக்கர் எடுத்து அதுவும் காமிச்சிடுறேன். ஹீட்ல வண்டி எப்படி இருக்குன்னு அதுவும் பாத்துருங்க. வண்டி கொடுத்தா நல்ல பேர் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க மாட்டேன். பக்கா இருக்கும். அதை நம்ம பையன் பேசுவான் பாருங்க.
நம்ம Bismillah Carsல சூப்பர் சூப்பரா வண்டி விற்கும். வண்டி வந்து வாங்குங்க. சூப்பரா வந்துச்சு வண்டி, வேற லெவல் வண்டி வந்து வாங்கி.
எங்க வந்திருக்கோம் போல?
எக்ஸிபிஷன் வந்து இரம் சூப்பரா இது எக்ஸிபிஷன். நீங்களும் வாங்க.
अला तो बात करे, बात करे, हाय बोले, बोले
ஹாய் ஹாய்
बात करे, बात करे, हाय बोले,
ஹாய்.
अरे तो बात कर,
उधर पकड़ ले।
ஹாய், நம்ம Bismillah Carsல இருந்து பேசுறோம். நம்ம நம்ம எக்ஸிபிஷன் வந்துக்கிறோம். எஸ் Bismillah Cars நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க.
कहाँ आके बोले, எங்க வந்திருக்கோம் சொல்லு.
ஆ
Exhibition exhibition okay.
exhibition வந்து.
இப்ப இன்ஜின் ஒன்னும் ஆஃப் பண்ணலங்க, அப்படியே லைவ் வீடியோ காட்டுறேன், அதுவும் பாத்துருங்க. பாருங்க, ஸ்டிக்கர் எடுத்துட்டா லைவ் வீடியோ தான். கொடுத்தா நல்லா பொருள் கொடுக்கணும். ஆயில் போக அடிக்காது, அடிக்கிற வண்டி நம்ம கொடுக்க மாட்டோம். பக்கா கண்டிஷன் இருக்குது. இப்போ எங்க நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் லைவ் வீடியோ தான். இதை காட்டுறேன் பாத்துங்க. ஆயில புகை எதுவுமே தள்ளாதுங்க. அதை வேற வைக்கிற பாருங்க. வந்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்காதுங்க. தெரியுதுங்களா? ஆயில புகை எதுவுமே தள்ளாது. இத பாருங்க, ரன்னிங்ல தான் இருக்க வண்டி. வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்க கூடாது. ஆயில புகை எதுவுமே தள்ள, நல்லா இருக்கு வண்டி. நேர்ல வந்து பாருங்க. அது வேலூர் பேலஸ் இதை பாருங்க, பக்காவா பண்ணிருக்காங்க டிசைன். உள்ள போய் பார்க்க போறோம். உள்ள போறது நான் வீடியோ போறேன், எல்லாம் பாருங்க. என் சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம எப்படி கொடுக்குறோம் வண்டி. நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்த லைவ் வீடியோ தான் இதுவும் காட்டிருக்கேன். எல்லாமே பாருங்க. Innova வேற லெவல்ல இருக்கு. இதை பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுக்கணுங்க, எல்லாம் கொடுக்க கூடாது. அந்த ஒரிஜினாலிட்டி பாருங்க. நைட்ல எடுக்கிறேன் பாருங்க, இருட்டாதான் இருக்கு, தெரியுதுங்களா? ஏழரை மணிக்கு பிடிச்சினுங்க. ஆனா என் வண்டியோட குவாலிட்டி பாருங்க. லைட் செட்டிங்ல இருந்து எல்லாமே எப்படி இருக்கு பாருங்க. தர பொருளை தரமா கொடுக்குறோம். ஃபுல் வீடியோ போடுறேன், அதுவும் பாருங்க. வண்டி இப்ப பாருங்க, பக்கா கண்டிஷன் இருக்கும். நேர்ல வந்து பாருங்க. பார்க்கிங் போதுங்க வண்டி. தந்தா நல்ல பொருள் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கக்கூடாது. அந்த லைட் செட்டிங் எல்லாம் பாருங்க, எல்லாமே பக்காவா இருக்கும் வண்டி. கஸ்டமர் சொன்னது வேறங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடலு. கஸ்டமர் சொன்னது வேற. ஆறரை கேட்டாரு, ஆறு லட்சத்தை உடச்சு வாங்கி தரேன். ஆறு லட்சம் ரூபாய்க்கு அந்த வண்டியை உடச்சு வாங்கி தரேன். நேர்ல வாங்க, கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். இப்ப உள்ள போக போறேன், உள்ள போயிட்டு உங்களுக்கு எல்லாம் வீடியோ போடுறேன் பாத்துங்க. பொருள் காட்சிக்குள்ள இப்படிதாங்க இருக்கு. மைசூர் பேலஸ் போட்டு உள்ள இப்படிதான் வச்சிருக்காங்க.
யார் யார் இது வந்து பாத்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. நல்லாதான் இருக்கு உள்ள. ஃபேமிலியோட தான் வந்திருக்கோம் எல்லாருமே. இனோவால தான் வந்தோம். எல்லாமே பக்காவா இருக்கு வண்டிங்க. எல்லாமே குடுக்குற பொருளும் நல்ல பொருள் கொடுக்கும். மன்னர் இருக்கிற மாதிரி உட்காந்துக்கிற மாதிரி எல்லாம் போட்டிருக்காங்க இதுல பாருங்க. இண்டிகா மன்னர் இருக்கிற மாதிரி உட்காந்துக்கிற மாதிரி எல்லாம் பண்ணிருக்காங்க. எல்லாமே தெளிவா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த இனோவா கூட டாப்பா இருக்குங்க. நேர்ல வந்து பாருங்க அந்த இனோவாவை. இனோவா வந்து நேர்ல வந்து பாருங்க. இந்த என் சின்ன பையன் இவன். டான்ஸ் தாழ்மா டான்ஸ் தாளு டேய். கேமரா பார்த்தோன்னே சைலண்ட் ஆயிடுறான். இல்லைன்னா மத்த நேரத்துல ஆடுவான். நான் கேமரா பார்த்து நிறைய பேசுவான். ஆனா இவன் கேமரா பார்த்தோன்னே சைலண்ட் ஆயிடுறான். என் பையன் தான் இவன், சின்ன பையன், ரெண்டரை வயசு ஆகுது இவனுக்கு. எப்படி இருக்கான் என் பையன் கமெண்ட் பண்ணுங்க. எல்லாமே பாருங்க. ஆமா, எல்லாம் உட்காருவாங்க மன்னர். இவர் உட்கார மாட்டார். இவன் இவர் நிப்பாரு. வெக்கம் வந்துச்சு அவருக்கு, வெக்கம் வந்துச்சு. எல்லாரும் பாக்குறாங்கன்னு வெக்கப்படுறான்.
சாரி.
இதுமாதிரிதான் என்ஜாய் பண்ணுங்க. குழந்தைங்களை வெளியே கூட்டு போய் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்க. எல்லாரும் என்ஜாய் பண்ணணும் நம்ம வீடியோ போடுறோம். எல்லாருமே என்ஜாய் பண்ணுங்க. அந்த இன்னும் அப்படியே டாப்பா இருக்கு. இந்த நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்தேன். ஏசில இருந்து எல்லாமே ஒர்க்கிங் பக்காவா இருக்கு. வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி அப்லோட் பண்றோம், டெய்லி போடுவோம். சொல்றோம், குத்துன்னு இருப்போம். பிஸ்மில்லா காசு நம்மளும் நல்ல பொருள் கொடுப்போம். இந்த இடத்துக்கு வந்தவங்களாம் எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பாக்குறவங்க நன்றி. ஃபேமிலியோட பசங்களை கூட்டு போய் காட்டுங்க. நன்றி. எல்லாருக்கும் பொம்மை வாங்கி கொடுத்தாச்சு. வாங்கி கொடுக்கறதுக்கும் உள்ள எல்லாருக்கும் ஒரு ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தாச்சு. இப்ப போயின்னு இருக்கோம் உள்ள. நம்ம கையில கூட கொடுக்க மாட்டேங்கானுங்க. கொடுத்தா நம்ம எடுத்து போமா. அதனால நம்ம கையில கொடுக்காம உஷாரா அவனுங்களே எடுத்து வரானுங்க. இந்த உள்ள என்ட்ரி ஆகி போயின்னு இருக்குங்க. உள்ளதான் போயின்னு இருக்கிறது. ஃபுல்லா இந்த பக்கம் கடை. அதுக்கப்புறமா உள்ள பாத்தீங்கன்னா ஊஞ்சல்லாம் இருக்கும் உள்ள. Shooting shooting shooting. Ali.
கதிர் சலா அச்சா விஷால் மஸ்தான் ஏ போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வந்துட்டோங்க. ஃபேமிலியோட வந்தோம். எல்லாம் டயர்ட் ஆயிடுச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்புறேன். அதே வண்டி வந்த வண்டியில தான் ரிட்டர்ன் போறோம். நல்லா பக்காவா இருக்க வண்டி. நேர்ல வந்து பாருங்க. ஃபேமிலியோட நான் எத்துன்னு போறேன்னா அந்த வண்டி நல்லா இருந்தா தான் நான் எடுப்பேன், சரிங்களா? அதே மாதிரி இன்ஜின் உங்களுக்கு லைவா காமிச்சிருப்பேன். நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் காமிச்சிருப்பேன். இதை பார்த்து கமெண்ட் பண்ணிருப்பீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னை மதிச்சு என்ன பாக்குற எல்லாருக்கும் நன்றி. வந்து பாருங்க, லோக்கல்ல இருக்கவங்க வந்து பாருங்க, நல்லா இருக்கு. என் பையன் பேசுறான் கேளுங்க.
இந்த வண் நம்ம ரொம்ப ஜாலியா சுத்தணும், ஜாலியா இருந்துச்சு. நீங்களும் எஜி மிஷின் வாங்க, இந்த மாதிரி ஜாலியா சுத்துங்க, ஜாலியா இருக்கும்.
பாத்துக்காரு.
Hello guys, welcome to my new vlog.
Tata Tata.
Tata.
சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ அப்லோட் ஆகும், பாருங்க.